Thiruvithamkoor சமஸ்தானத்தில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் சென்றால் வர்ணாசிரம கொடுமையினால் எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அதை போல மேலாடை அணியக்கூடாது, தோளிலே துண்டு போடக்கூடாது என்ற நிலையில் அகஸ்தீஸ்வரத்திலே குமரி மாவட்டத்திலே பிறந்த ஹரிகிருஷ்ண பெருமாள் வில்லிசை வேந்தராக திகழ்ந்த காரணத்தால் தலையில் கிரீடம் போல தலப்பாகையை கட்டிக்கொண்டு அந்த இசையால் அனைவரையும் மகிழ்வித்தார் என்ற பெருமைக்குரிய அந்த பெருமகனாரினும் தங்கமையும் பெற்றெடுத்த தலைமகன்தான் என்னுடைய பேரன்புக்குரிய குமரி அனந்தன் அவர்கள் ஆவார். சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தையாக குமரி அனந்தன் இருந்தபோது அவரது தந்தை ஹரிகிருஷ்ண பெருமாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருடம் நாகர்கோவிலிலே உரையாற்றுகின்ற அண்ணல் காந்தியடிகளினுடைய உரையை கேட்பதற்காக தோளிலே குழந்தையை தூக்கிச் சென்ற காலத்தில் மகாத்மா காந்தி உரையாற்றும் போது நாட்டின் விடுதலைக்கு சிறை செல்வது மட்டும் தியாகம் அல்ல, நம்முடைய காட்டிலே விளைகின்ற பருத்தியிலிருந்து எடுக்கின்ற பஞ்சை கொண்டு நூல் நூற்று, அந்த நூலை கொண்டு நெய்து ஆடை தயாரித்து அந்த ஆடைகளை அணிந்து அயல் நாட்டு துணிகளை தூக்கி எறிவதும் இன்னொரு தியாகம்தான் என்ற சொல்லை கேட்டு மனதிற்குள் உறுதி கொண்டு தன் இல்லத்திற்கு வந்து ஹரிகிருஷ்ண பெருமாள் பதினேழு கைத்தறிகளை அங்கே ஒரு கூடத்தில் அமைத்து பெண்கள் நூல் நூற்பதற்கும் ஆண்கள் நெய்வதற்கும் பயிற்சி கொடுத்த அந்த காலத்தில் அதுவே பின்னர் அம்பர் சர்க்கா என்கின்ற ஒரு புதுமையான ஒரு ராட்டினம் சுழலுகிற அந்த விதத்தையும் ஹரிகிருஷ்ண அவர் ஏற்படுத்தி தந்த அந்த வரலாற்றில் சின்னஞ்சிறு பையனாக இருந்த குமரி அனந்தன் அவர்கள் அந்த பெண்கள் நூற்று வைத்திருக்கக்கூடிய நூலை சிட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த சிட்டத்தை வாங்கி கொடுத்து கொண்டு வருகின்ற வேலையிலே ஈடுபட்டிருந்தார். நான் பத்து வயதில் என் கிராமத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கரிவலமந்தநல்லூரில் சர்வோதய விழாவை அண்ணல் காந்தியார் பிறந்த நாளுக்காக மூன்று நாட்கள் நடத்துகிற போது அங்கு சென்ற வேளையில் நான் ராட்டினம் நூற்பதற்கு அந்த சிட்டத்து நூலை வாங்கிய நினைவு எனக்கு வருகிறது. குமரி அனந்தன் அவர்கள் அந்த பயிற்சி கூடத்திலே இருந்து காங்கிரஸ் இயக்கத்திற்காக தியாகம் செய்கின்ற உணர்வோடு அவர் பெற்றோரால் வளர்க்கப்பட்டு அதே எண்ணங்களோடு அவர் வளர்ந்து கல்லூரியில் பயின்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் பயின்று இலக்கியங்களில் தோய்ந்து சாத்தூர் நகரத்தில் தங்கம் டுட்டோரியல் கல்லூரி என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வந்த நாட்களில் குமரி பேனா என்ற ஒரு பேனா தயாரிக்கின்ற அந்த பணியும் செய்து கொண்டிருந்த நாட்களில் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரின் கலை இலக்கிய பெருமன்றத்தினர் குறுக்கு சாலையிலே ஆண்டுதோறும் மூன்று நாள் நடத்துகின்ற கலை இலக்கிய விழாவில் தவ திரு குன்றக்குடி அடிகளார் தலைமையிலே நடைபெறுகிற பட்டிமன்றத்தில் உரையாற்றுகின்ற வாய்ப்பை நானும் பெற்று சென்ற போது அந்த நிகழ்ச்சிக்கு இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் வந்திருந்தார். என் கண்ணில் பசுமையாக நிழலாடுகிறது சில காட்சிகள் மறக்க முடியாது. சின்னஞ்சிறு பிராயத்தில் கல்லூரி பருவத்தில் பதிகின்ற நிகழ்ச்சிகள், படிக்கின்ற பாடல்கள் மனதை விட்டு மூளையை விட்டு விலகாது. அந்த குளத்தங்கரையில் ஒரு கொஞ்சமா இருக்கீங்களா? அந்த குளத்தங்கரையில் அந்த மஞ்சள் கலர் சில்க் சட்டை, கதர் சில்க் சட்டையை அப்படி சுருட்டி மடித்தவாறு நல்ல திடகாத்திரமான தோற்றத்தில் ஒரு காலை இப்படி அசைத்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை அப்படியே பார்த்து கொண்டிருந்த அந்த காட்சி என் மனதை விட்டு அகலவே இல்லை. பட்டிமன்றத்தில் அவர் ஒரு அணிக்கு தலைமை தாங்கினார். கம்பராமாயணத்தை மையமாக வைத்து நடைபெற்ற பட்டிமன்றத்தில் வீரத்தில் சிறந்தவன் இலக்குவனா இந்திரசித்தனா என்ற அந்த பட்டிமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலை சிறந்த பேச்சாளராக இன்றும் நான் நினைக்கின்ற சகோதரி சிவகாம சுந்தரி உரையாற்ற வந்திருந்தார். கம்பன் காவியத்தை நெஞ்சில் ஆழ பதிகின்ற அளவுக்கு உரையாற்றுகின்ற நான் மறக்க முடியாத தஞ்சை ராமமூர்த்தி அவர்கள் அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். இலக்குவன் தான் வீரத்தில் சிறந்தவன் என்ற அணிக்கு அண்ணன் குமரி அனந்தன் அவர்கள் பேசினார்கள். இந்திரஜித்தன் என்ற அணியிலே நான் பேசியதும் எனக்கு நினைவிருக்கிறது. மீண்டும் அடுத்த வருடம் தவ திரு குன்றக்குடி அடிகளார் தலைமையில் அதே குறுக்கு சாலையில் நடைபெற்ற இலக்கிய விழாவில் மீண்டும் அண்ணன் குமரி அனந்தன் அவர்கள் பேசுகிற அதே மேடையில் நானும் பங்கேற்றேன். காலம் வேகமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவரது ஆற்றலை கண்டு வியந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் காங்கிரசினுடைய தலைவராக குமரி அனந்தன் அவர்களை பொறுப்பேற்க செய்தார்கள். நான் இன்றைக்கு இந்த காமராஜர் அரங்கத்தில் ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகின்றேன். நான் காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து வந்தவன். என்னுடைய பாட்டனார் பிரிக்கப்படாத தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்தின் ஒரு பகுதியும் சேர்ந்த பரந்துபட்ட அந்த நெல்லை மாவட்டத்தினுடைய ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் ஜில்லா போர்டு தலைவராகவும் அவர் இருந்தார். திருவேகுண்டத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த நீர் போக்கக்கூடிய வழி ஏற்படக்கூடிய அந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருடம் மார்ச் பதினைந்தாம் நாள் ஜில்லா போர்டு தலைவராக இருந்த மானா கோனாருடைய பாட்டனார் திறந்து வைத்த அந்த நிகழ்ச்சியில் கலெக்டரும் கலந்து கொள்கிறார். ஜில்லா போர்டு தலைவருக்கு கலெக்டரை விட அதிகாரம். அந்த படத்தில் ஒரு மூலையில் ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் அரைக்கால் சட்டை போட்டு நின்று கொண்டிருப்பார். அவர் யார் என்று விசாரித்தேன். அவர்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாபெரும் தியாகி அண்ணன் நல்ல கண்ணு என்பதை பின்னாலே நான் தெரிந்து கொண்டேன். நான் காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து பிறந்து வந்ததால் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் எனக்கு ஏழு வயது. மெக்கப்போன் வைத்துக் கொண்டு ஒரு இருபது சிறுபையன்களை சேர்த்துக் கொண்டு மாட்டுப்பெட்டிக்கே ஓட்டு போடுங்கள், மாட்டுப்பெட்டிக்கே ஓட்டு போடுங்கள் என்று குரல் கொடுத்தவன் அன்றைக்கு மிக சின்ன வயதிலே ஐம்பத்தி ரெண்டில். பின்னர் அறிஞர் அண்ணாவின் எழுத்துக்கள், கலைஞருடைய கதைவசனங்கள், தாமிரபரணி ஆற்று மணலிலே நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலரின் உரை என்னை திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாணவனாக கொண்டு போய் சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை ஒன்று திரட்டி இந்த நாட்டினுடைய விடுதலை நாளை கொண்டாட அன்றைய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தர் லட்சுமணசாமி முதலியார் அவர்களுக்கு பிறகு அந்த பதவிக்கு பெரும் புகழ் தேடி கொடுத்து தந்தை பெரியாரால் இவர் வர வேண்டும் என்ற விருப்பத்தை பெருந்தலைவர் காமராஜர் நிறைவேற்றிய நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து மாநில கல்லூரியினுடைய முதல்வர் பி ஜி எல் சுவாமிக்கு பெருந்தலைவர் காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக வருகிறார். மாணவர்களை சுதந்திர தின விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்பதில் வரவேற்புரை ஆற்றுவதற்கு ஒரு சிறந்த பேச்சாளனை நீங்கள் உங்கள் கல்லூரியிலிருந்து அனுப்பி வையுங்கள் என்று துணைவேந்தர் சுந்தரவடிவேலு எங்கள் கல்லூரி முதல்வர் பி ஜி எல் சுவாமிக்கு அனுப்பியிருந்தார். அப்பொழுது மாநில கல்லூரியில் நடந்த பேச்சு போட்டியில் நான் முதல் பரிசு பெற்று விருது பெற்றது முதல்வருக்கு தெரியும். என்னை அழைத்து, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் காமராஜர் அவர்கள் மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்கிற சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்கிறார், நீ வரவேற்புரையாற்ற வேண்டும் என்று சொன்னபோது எனக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உலகம் போற்றுகிற தலைவருக்கு முன்னாலே சுதந்திர தினத்தை பற்றி உரையாற்ற வேண்டி இருக்கிறது என்ற உணர்வோடு நான் ஒரு ஏழு நிமிடம் உரையாற்றினேன். நிகழ்ச்சி முடிந்தது. துணைவேந்தர் சுந்தரவடிவேலு என்னை பார்த்து நடந்து வந்து நன்றி கோபால்சாமி, நன்றி என்று சொல்லிவிட்டு போனார். நான் விக்டோரியா விடுதியில் தங்கியிருந்தேன். மாநில கல்லூரியில் முதலாம் ஆண்டு பொருளியல் முதுகலை படித்துக் கொண்டிருந்தேன். காலை ஒன்பது மணி இருக்கும். கதர் ஜிப்பா போட்டுக்கொண்டு நல்ல செக்க சிவேல் என்ற ஒரு மேனியில் ஒருவர் என்னுடைய அறைக்கு வந்தார். நான் நூத்தி எண்பத்தி ஒன்றாம் அறையில் இருந்தேன். என்னோடு வைத்திலிங்கம் என்ற எம் எஸ் சி முதலாம் ஆண்டு மாணவரும் இருந்தார். வந்தவர் தன்னை உள்ளே அறிமுகப்படுத்திக் கொண்டு, நான் இளைஞர் காங்கிரசிலே ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறேன், என் பெயர் அஜீஸ் என்றவுடன் அமருங்கள் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நேற்றைய உங்கள் உரை பெருந்தலைவர் காமராஜர் உள்ளத்தை மிகவும் கவர்ந்து விட்டது, நீங்கள் சத்தியமூர்த்தி பவனுக்கு வாருங்கள், பிரகாசமான எதிர்காலம் உங்களை அரவணைக்க காத்திருக்கிறது. பெருந்தலைவருக்கும் அந்த உங்கள் பேச்சை பாராட்டினார், நீங்கள் வாருங்கள் என்றார். நான் அஜீஸ் அவர்களிடம் சொன்னேன், நீங்கள் அழைத்ததற்கு பெருந்தலைவரே அந்த பேச்சை பாராட்டினார் என்று சொன்னதற்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் நான் பேரறிஞர் அண்ணாவின் மீது பற்றுக்கொண்டு அந்த இயக்கத்திலே நான் உழைத்த முன்வந்திருக்கின்றேன். உங்கள் அழைப்பை நான் ஏற்க இயலாது, சத்தியமூர்த்தி பவனுக்கும் வர இயலாது என்று கூறினேன். இது இதுவரை எந்த மேடையிலும் சொன்னதில்லை. சரியாக ஒரு வார காலம் கழித்து கோகலே மண்டபத்தில் இந்திய எதிர்ப்பு மாநாடு மாணவர் கருத்தரங்கத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னால் நான் உரையாற்றினேன். அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாவது வாரத்தில் என் உரையை பாராட்டினார். அந்த இரவு நுங்கம்பாக்கத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லத்திற்கு எல் கணேசனும் சீனிவாசனும் நானும் நாவலவனும் சென்றபோது அண்ணா அவர்கள் என்னுடைய உரையை ஒரு வார்த்தை பாராட்டியதை நான் மறக்க முடியவில்லை. இது எனக்கு எதை நினைவூட்டுகிறது என்றால், நான் சிறுவனாக இருந்த பொழுது முதலமைச்சரான உடன் தெற்கு சீமை சுற்றுப்பயணத்திற்கு வந்தபோது பெருந்தலைவர் முதலமைச்சரானவுடன் நடைபெற்ற முதல் சுற்றுப்பயணத்தில் வந்து தங்கிய இல்லம் என் பாட்டனார் கலிங்கப்பட்டியிலே கட்டிய இல்லம். தியாகச்சுடர் காமராஜர் தங்குக வருகிறார் என்பதற்காகத்தான் நவீன கழிவறையும் குளியலறையும் அந்த வீட்டிலே கட்டப்பட்டது.
அந்த நாட்களை நான் நினைத்து பார்க்கிறேன். நெடுந்தூரம் வந்த பிறகு இன்றைக்கு குமரி அனந்தன் அவர்களை பாராட்டுகிற நிகழ்ச்சிக்கு வருக என்று அன்பு சகோதரர் திருநாவுக்கரசர் அவர்கள் அழைத்த போது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், நாடாளுமன்றத்திற்கு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நாடாளுமன்றத்திற்கு வந்தார். நாடாளுமன்றத்திற்கு தமிழை பொற்தட்டிலே தங்கத்தட்டிலே எடுத்துக்கொண்டு போய் வைத்தார் என்று தினத்தந்தி ஏடு தலையங்கம் தீட்டி பாராட்டியது இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்களை. தமிழிலே நாடாளுமன்றத்திலே வினா தொடுக்கலாம் என்ற உரிமையை பெற்றுக் கொடுத்த மாமனிதர்தான் புகழுக்குரிய இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள். அஞ்சல் அட்டை, காசோலை, பணவிடைத்தாள், ரயில் பயண முன்பதிவுக்கு தமிழிலே விண்ணப்பம், இவை அனைத்தையும் பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய குமரி அனந்தன் அவர்கள். அது மட்டுமல்ல, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயற்குழுவில் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ போட்டியிடுகிறவர்கள் சொத்து கணக்கை முதலிலே காட்ட வேண்டும், பதவி முடிகிற போது மீண்டும் சொத்து கணக்கை காட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழுவில் உரையாற்றியதோடு அதே போல தன்னுடைய சொத்து கணக்கையே முன்மாதிரியாக காட்டியவர் குமரி அனந்தன் என்பதையும், அவர் வாழ்க்கை பூராவிலும் அந்த இலக்கிய சொற்பொழிவுகள் இருக்கிறதல்லவா, தமிழிலே பேசும் கலைக்கு ஒரு நூல் எழுதியவர் குமரி அனந்தன் அவர்கள். அவருடைய பதினாறு நடைப்பயணங்கள், அதில் முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணல் காந்தியடிகள் பிறந்த அக்டோபர் இரண்டாம் நாள் தொடங்கி தெற்கு முனையிலே இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் தொடங்கி பண்டித ஜவஹர்லால் நேரு மனிதருள் மாணிக்கம் ஆசிய ஜோதி பிறந்த நாளாகிய நவம்பர் பதினாலில் நிறைவு செய்கிற நாற்பத்தி நாலு நாட்கள் மகாத்மா காந்தியின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை நினைவூட்ட தொண்ணூத்தி எட்டு இளைஞர்களோடு நடந்து வந்ததுதான் அவர் நடத்திய முதல் நடைப்பயணம் என்பதும், உடல் நலம் மிக நலிந்த நிலையிலும் பாஸ்கரோடு என் இல்லத்திற்கு வந்து நான் தருமபுரியை நோக்கி செல்லுகிறேன், ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பல மாவட்டங்களை சுற்றி கொண்டு செல்கிறேன் என்ற போது நான் பதறியவனாக, இதற்கு முன்பு இரண்டு முறை நீங்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டீர்கள், நான் மிக கவலைப்படுகிறேன், நீங்கள் இன்னும் பல்லாண்டுகள் வாழ வேண்டிய நேரம், இந்த நாட்டுக்கு தேவையான காலம், இருப்பினும் எடுத்த முடிவை நீங்கள் மாற்ற மாட்டீர்கள், நீங்கள் செல்லும் வழியெல்லாம் எங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உங்களை வழியில் வரவேற்று உங்கள் தோழர்களுக்கு எல்லா விதத்திலும் பணிவிடை செய்வார்கள் என்று நான் கூறிய போது அவர் என் கைகளை பற்றி கொண்டார். அதன் விளைவாகவே உடல் நலம் கெட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்றார்.
ஒவ்வொரு முறையும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்குத்தான் செல்லுகிறார். ஒரு முறை அப்படி வருகிற பொழுது மிக உடல்நலம் பாதிக்கப்பட்ட நடைபயணத்தில் மயக்கமுற்று கால்களிலே புண்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு அதையும் தாங்கிக் கொண்டு வந்தார். மதுவை எதிர்த்து நான் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நடந்த போது கொளுத்துகிற வெயிலில் விழுப்புரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவு நான் சொல்லியும் மறுக்காமல், நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் என்னோடு நடந்து வந்து இந்த மூத்த தலைவர் அதற்கு பெருமை ஏற்படுத்தி கொடுத்ததை நான் இன்றைக்கு நன்றியோடு எண்ணி பார்க்கிறேன். இந்த எல்லா பெருமைகளும் கொண்டிருக்கக்கூடிய குமரி அனந்தன் அவர்கள் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, இலக்கியத்துக்கு தொண்டு செய்கிறவராக, இந்த நாட்டினுடைய மது கொடுமையை ஒழிப்பதற்கு போராடுகின்றவராக திகழ்கிற இலக்கிய செல்வர். அவருடைய பணி இன்னமும் தேவைப்படுகிறது. அவரது எழுத்து, அவருடைய உரை இதை தேவை என்பதற்கு காரணம் இதுவரை இல்லாத பேராபத்து இன்றைக்கு உபகண்டத்தினுடைய ஜனநாயகத்திற்கும் அடித்தளமான மதச்சார்பற்ற தன்மைக்கும் நேர்ந்திருக்கிறது என்கிற வேளையில் இந்த மேடையில் அனைவரும் ஒன்றாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். உலகமெல்லாம் திருக்குறளை கொண்டு போய் சேர்க்கிறாரே, சொந்த செலவிலே திருவள்ளுவர் சிலைகளை கொண்டு போய் சேர்க்கிறாரே, தமிழ் குலம் யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது என்றால் அது விஜிபி குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது என்று சொல்ல விதத்தில் இந்த வேளையில் நீங்கள் திருக்குறளை கொண்டு போகிறீர்கள். ஆனால் இந்த மதச்சார்பற்ற தன்மைக்கு வேட்டு வைத்து நீசபாசை என்று தமிழை கூறியவரை இன்றைக்கு உயர்ந்த நாற்காலிகளிலே உட்கார வைக்கின்ற அக்கிரமம் நடக்கிறது. நான் அரசியல் மேடையாக்க விரும்பவில்லை, ஆனால் அரசியல் பேசவில்லை. நான் நம்முடைய அடித்தளத்தை, நம் பண்பாட்டின் அடித்தளத்தை, தமிழர் நாகரீகத்தினுடைய அடித்தளத்தை, மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடித்தளத்தை தகர்க்கின்ற விதத்தில் மதவெறி கூட்டம், மகாத்மா காந்தியை கொன்று குவித்த கூட்டம், சுட்டு பொசுக்கிய கூட்டம், அவர் கொல்லப்பட்ட போது வீதிகளிலே இனிப்புகள் வழங்கிய கூட்டம், கொலைகார ராஜ கோட்சேக்கு கோயில் கட்டி சிலை எழுப்புவோம், ஊருக்கு ஊர் சிலை எழுப்புவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கூட்டம் இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறது என்றால் இதை ஒட்டுமொத்தமாக முளையில் கிள்ளி எறிய வேண்டிய வேலையிலே நாம் இருக்கிறோம். அரசியல் தேர்தல் களத்தை மறந்துவிடுங்கள். இதை நாம் சகிக்க முடியாது. இரத்த களரி ஏற்பட வேண்டும் என்று நவகாளிகள் நடந்த போது அண்ணனும் தம்பியுமாக இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமை காட்டிய தாயகத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கோட்பாட்டை நிலைநாட்டிய தாயகத்தில் நம்மை மனிதர்களாக நடமாட வைத்த அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த தாயகத்தில் அதை ஒழித்து கட்டுவதென்ற நோக்கத்தோடு இன்றைக்கு வடபுலத்தில் நடைபெற்ற இரத்த களரி இங்கே ஒருவரை ஒருவர் அரவணைத்துக் கொண்டு அண்ணனும் தம்பியுமாக இருந்தார்கள். பிர்லா மாளிகையிலே ஐந்து மணி பனிரெண்டு நிமிடத்துக்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற செய்தி வந்தவுடன் பெரியாரையும் அண்ணாவையும் தான் வானொலிக்காரர்கள் தேடினார்கள். காரணம், ஒரு இஸ்லாமியர் சுட்டுக் கொண்டு விட்டதாக ஒரு பொய் செய்தியை பரப்பி கோட்சேயின் அவன் முஸ்லீம் பெயரை எழுதி வைத்து ஒரு பெரும் இரத்த களரி நடைபெற இருந்த வேளையில் அண்ணா வானொலியில் பேசினார். தந்தை பெரியார் காந்தியார் கொள்கைகளை எதிர்த்தவர். ஆனால் இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்பதை நான் இன்றைக்கு நினைவூட்டுகின்றேன். அப்படிப்பட்ட தமிழகத்தில் இன்றைக்கு ராமராஜ ரத யாத்திரை அல்ல, இரத்த களரி விளைவிப்பதற்கான யாத்திரை. நாம் ராமனுக்கு விரோதிகள் அல்ல, சமயத்துக்கு விரோதிகள் அல்ல. இங்கே சைவத்தையும் வைணவத்தையும் சமய சமய குரவர்களும் ஆழ்வார்களும் வளர்த்தார்கள், தமிழை போற்றினார்கள். உலகில் சிறந்த ஆலயங்கள் நம் தமிழ்நாட்டில் தான் உண்டு. இதற்கு ஈடான சிற்பக்கலை சிறப்பு உலகில் எங்கும் கிடையாது. அந்த ஆலயங்களை நாங்கள் வழிபடுகிறவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்லுகிறோம். ஆனால் மசூதிகளிலே தொழுகை நடக்கிறது, தேவாலயங்களிலே ஜெபம் நடக்கிறது. இவை அனைத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று தேவாலயங்களை தாக்குகிறார்கள். மதுரையில் நான்கு தேவாலயங்கள் தாக்கப்பட்டன. ஒரு ஜெப வீடு, எளிய வீடு, ஓட்டு வீடு. நான் அங்கு போனேன். ஒருவன் கையில் பக்கத்திலே துப்பாக்கியோடு P S O, personal security. அவர் சொல்லுகிறான், அந்த ஜெப வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சகோதரனை பார்த்து, என்னடா இது உன் பொண்டாட்டியா வைப்பாட்டியா என்று கேட்கிறான். வாட்ஸ்அப்பிலே வருகிறது. சட்டையை பிடித்து உழுக்குகிறான். இதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஏழை குடும்பத்து பெண், அவர் மனைவி பெர்சியா என்கிற பெண்ணை பைபிளை பிடுங்குகிறார். அந்த சகோதரி பைபிளை இருக்க பிடித்துக் கொள்கிறாள். உடனே சேலையை பிடித்து இழுக்கிறார்கள். பைபிள் கீழே விழுந்து விடுகிறது. பைபிளை கொண்டு போய் கொளுத்துகிறார். மீதம் இருக்கிற பைபிள் பக்கங்களை நான் எடுத்து வந்திருக்கிறேன். கருகி போனது போக மீதமுள்ள பக்கங்களை நான் எடுத்து வந்திருக்கிறேன். அந்த நபர் இவ்வளவு சொல்லுகிறாரே, போலீஸ், நான் அரசாங்கத்துக்கு சொல்லுகிறேன், ஜனநாயக உரிமைப்படி கருப்பு கொடி காட்ட போறவர்களை கைது செய்தீர்களே, இந்த ரத்த யாத்திரையை எதிர்த்து இந்த கொடுமையான வார்த்தைகளை பேசியவரை அடையாளம் தெரியாத நபர்கள் இந்த ஜெப வீட்டை தாக்கிறார்கள் என்று போட்டிருக்கிறாய். உலகம் பூராவிலும் முகம் பேஸ்புக்கிலே போயிருக்கிறது, வாட்ஸ்அப்பிலே போயிருக்கிறது. சர்க்காரா நடத்துகிறீர்கள்? இந்த காவல்துறை எதற்கு இருக்கிறது?
அதற்கு விளைவு என்னவென்றால், மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் அவர்கள் உல்லாச பயணம் போகிற பிள்ளைகளை பார்த்து, இந்து கோயிலுக்கு போவதாக இருந்தால் உல்லாச பயணம் போ, இல்லாட்டி உள்ளே போய் மிரட்டுகிறார் அதே நபர். இது என்ன, எந்த தமிழ்நாடா? காமராஜர் பிறந்த தமிழ்நாடா? அண்ணா பிறந்த தமிழ்நாடா? பெரியார் பிறந்த தமிழ்நாடா? ஜீவா பிறந்த தமிழ்நாடா? மபொசி பிறந்த தமிழ்நாடா? எந்த நாடு இது? இவ்வளவு செய்துவிட்டு ஒரு பெரும் இதற்கு மத்தியில் இன்னும் நாங்கள் நூறு தேவாலயங்களை உடைக்கப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த கொடுமையை எதிர்க்க வேண்டிய வேளையிலே குமரி அனந்தன் அவர்களுக்கு விழா நடக்கிறது. ஒருபோதும் நாம் இதை அனுமதிக்க முடியாது. பெரியார் சிலையை உடைப்போம் என்று ஒருவர் பேசுகிறார். பச்சை தமிழர் காமராஜர் ஆட்சி ஓங்கி ஒலிக்கட்டும் என்றார் அண்ணாவை தலைமானாக்கராக கொண்ட பெரியார், தந்தை பெரியார். தொண்டு செய்து பழுத்த வளம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாவேந்தரால் பாராட்டப்பட்டு மூச்சு அடங்குகின்ற வரையிலே மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு இந்த சமுதாயத்துக்கு பாடுபட்ட தலைவனை உடைப்போம் என்கிறான். தலையை துண்டாக உடைத்து புது புதுக்கோட்டை விடுதியிலே கீழே கிடக்கிறது. மது போதையிலே ராணுவத்திலே இருக்கிறவன் உடைத்து விட்டார் என்கிறார்கள். உடைக்க சொன்னவனை ஏன் கைது செய்யவில்லை? தவறாக நினைக்க கூடாது. நான் வன்முறையாளன் அல்ல, வன்முறையின் மீது காதல் கொண்டவன் அல்ல. வாழ்நாள் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருக்கிறேன். எந்த கட்டத்திலும் நான் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறேன், கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறேன், கடுமையாக பழிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு காலம் என் தோழர்கள் ஒரு பேருந்தில் கல் வீசியது கிடையாது, ஒரு கடை தெருவில் கல் வீசியது கிடையாது. வன்முறையை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இந்த பாட்டில் தூக்கிட்டு போ, நிறுத்துறதுக்கு கொண்டாந்து பாட்டில் வச்சாரா, எதுக்கு வச்சாருன்னு தெரியல. ரெண்டு காரணம் இருக்கணும். ரொம்ப நேரம் பேசுறீங்க, இதோட நிறுத்திக்கிடுங்கன்னு சொல்றதுக்காக இருந்தா நான் நிறுத்திக்கிறேன். இல்லை நீங்க கேட்டீங்கன்னா பேசுறேன், இல்லை நிறுத்திக்கிறேன். நான் மேடை கிடைக்காமல் இங்கு வரவில்லை. என் நெஞ்சில் இருக்கிற கொதிப்பை தியாகசுடர் காமராஜர் அரங்கத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். நான் வன்முறையாளன் அல்ல. விடுதலை புலிகளை முழுமையாக ஆதரிப்பவன். நான் வன்முறையாளன் அல்ல. ஆனால் எங்கள் இருதயத்திலே இருக்கிற இந்த நாட்டு மக்களை மனிதர்களாக்கிய சுயமரியாதை சிங்கத்தை தென்கிழக்கு ஆசிய நாடுகளினுடைய சாக்ரடீஸ் என்று யுனெஸ்கோவால் பாராட்டப்பட்ட எங்களுடைய அறிவாசான் பெரியாரை, அவர் சிலையை உடைப்போம், தலையை எடுப்போம் என்றார். என் தலையை எடுத்ததாக நான் கருதுகிறேன். என் இருதயத்தில் ஈட்டி பாய்ந்ததாக நான் கருதுகிறேன். அதனால் தான் சொன்னேன், நாள் குறிப்பிடு, நேரத்தை குறிப்பிடு, உன்னுடைய Modi யின் பாராமிலிட்டரி போர்சஸை கூட்டிக் கொண்டு வா, எடுபிடி வேலை செய்கிற எடப்பாடி அரசாங்கத்தின் போலீசையும் துணை அழைத்துக் கொண்டு வா. பெரியார் சிலையை இத்தனை மணிக்கு நாங்கள் சிம்சனுக்கு எதிரே உடைக்கிறோம், திருச்சியில் உடைக்கிறோம், மதுரையில் உடைக்கிறோம் என்று சொல். குறிப்பிட்ட நேரத்தை அறிவித்து விட்டு எத்தனை பேருமான அழைத்து வாருங்கள், நானும் வருவேன் என் தோழர்களோடு. சிலையை நெருங்குவதற்கு முன்பு கை கால்கள் உடைத்து நொறுக்கப்படும் என்று சொன்னேன். இன்னும் அதிலே உறுதியாக இருக்கிறேன். திருட்டு பயல்களைப் போல, களவாணி பயல்களைப் போல ராத்திரி போய் பெரியார் சிலை உடைப்பது எங்கே போய்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு? தேர்தலை விட்டுவிடுங்கள். நாம் இதுவரை பாதுகாத்து வந்திருக்கிற மதச்சார்பற்ற தன்மை, இதுவரை பாதுகாத்து வந்திருக்கிற மத நல்லிணக்கம், இதற்கு கேடு வந்தால் இதை ரத்த களரியாக்க முடியாது, அனுமதிக்காது தமிழ்நாடு. பயப்படவோ கவலைப்படவோ நான் இல்லை. இந்த உணர்வுகள் நம்ம தோழர்களிடத்திலே ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே சொல்கிறேன். குமரி அனந்தனை போன்றவர்கள் இன்னும் பல்லாண்டுகள் வாழ வேண்டும் என்பது இன்னொரு குமரி அனந்தன் பிறந்து வரப்போவதில்லை. ஆகவேதான் நீங்கள் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் காங்கிரஸ் இயக்கத்தை கடுமையாக விமர்சித்தவன் தான். ஆனால் அதே காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர்களை மதிக்கிறவன். அந்த காங்கிரஸ் இயக்கத்தை உடைய தியாகத்தை நான் மதிக்கிறவன். அந்த வகையில் தான் அண்ணன் குமரி அனந்தன் அவர்கள், இனி நீங்கள் அண்ணன் வீரமணி கூறியதை போல நீங்கள் நலமோடு பல்லாண்டுகள் வாழ வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு விழா என்றவுடன் அனைத்து தலைவர்களும் வந்து விட்டார்கள். அப்படி எல்லோரும் பாராட்டுகின்ற தலைவராக இருக்கிறீர்கள். நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால். கவர்னர் மாளிகையிலே ஒரு புரோகிதர் வந்து உட்கார்ந்திருக்கிறார். பன்வாரிலால் புரோகிதர், மிஸ்டர் புரோஹித், மிஸ்டர் புரோஹித், ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். என்ன தமிழ்நாடு என்ன வேட்டைக்காடா? டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கு சூரிய நாராயண சாஸ்திரி துணைவேந்தரா? நீசபாசை என்று சொன்னவன், நீசபாசை என்று சொல்லி அண்ணன் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்திலே வெளியேற்றப்பட்டவர். இன்றைக்கு புலே புனே பல்கலைக்கழகத்திலே அவர் இருக்கிறார் ஒரு துறை தலைவராக. அவர் ஆந்திராவை சேர்ந்தவர். இந்த குழு சிபாரிசு அனுப்பி மூன்று பேரை அனுப்பியதில் சூரியநாராயண சாஸ்திரி பேர் கிடையாது. பிஜேபி உத்தரவு போட்டது, மிஸ்டர் புரோஹித் சூரியநாராயண சாஸ்திரியை நீங்க துணைவேந்தராக நியமித்திருக்கிறார். இது தமிழ்நாடா அல்லது வேட்டைக்காடா?
நினை நாம் வடக்கே நடப்பது இங்கே நடக்கிறது. கவர்னர் எல்லை மீறி போகிறார். கவர்னர் மாளிகையில் இருந்து கொண்டு வாருங்கள் வாருங்கள், வேலை வேண்டுமா வாருங்கள், கம்பெனி நடத்த வேண்டுமா வாருங்கள், பிசினஸ் நடத்த வேண்டுமா வாருங்கள். நீ புரோகிதரா புரோக்கரா என்று நான் கேட்கிறேன். குமரி அனந்தன் விழாவிலே அதிகமாக பேசுகிறார் நினைத்து விடக்கூடாது. குமரி அனந்தன் புகழ் வாழ்க. வணக்கம்.